வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த rg kar ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நடந்த விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கல்கத்தா கொடூரம். இதை சார்ந்து CBI அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க கிரைம் ஸ்பாட்டை திரும்ப ஒரு முறை விசிட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியும் நாம் இந்த நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்களா, ஆகஸ்ட் 9ஆம் தேதி முத முதல்ல அந்த பொண்ணோட பிரேதம் கண்டெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் நடந்த எஸ்கலேஷன்ஸ் ஒரு ஒரு டைம்ல என்னென்ன நடந்துச்சு, இதை பற்றில ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம் மக்களே. ஏன்னா கோர்ட் வரைக்கும் இந்த டைமிங் இஷ்யூவில் மட்டும்தான் இடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அமர்வு ஒன்று கேட்கறது ஜட்ஜஸ்லாம், அப்புறம் அந்த வாதங்களை முன்வைக்கிற லாயர்ஸ் இருக்காங்களே, அவங்க ஒரு விஷயம் சொல்கிறது இங்கே பயங்கரமாக மிஸ்மேட்சாக போயிட்டுருக்குங்க. ஸோ அகெயின் ஒரு முறை நம்ம டைம் லைனை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த கிரைம் சீன் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த rg kar hospital அதோட எமர்ஜென்சி பில்டிங்கை CBI அஃபிஷியல்ஸ் ஃபுல்லாக சல்லடை போட்டு சலிச்சிருக்காங்க இப்போது. அண்ட் அந்த கேம்பஸோட பாய்ஸ் ஹாஸ்டல் அது வரைக்கும் ரீச் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த கேஸில் பாய்ஸ் ஹாஸ்டலுன்ற பேரே வெளியே வரல. ஃபார் the first time அந்த ஹாஸ்டல் சார்ந்தும் விசாரணை வலையை விரிவடைஞ்சிருக்கு. இந்த ஆர்ஜிகரோட முன்னாள் பிரின்சிபல் இருக்கார்ல sandip ghosh, அவரோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்து அதையும் ஃபுல்லாக சோதனை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ CBI அஃபிஷியல்ஸ் கடைசியாக இப்போ பண்ணிட்டு இருக்க விஷயம் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இதுதான் மக்களே. அடுத்த 2-3 நாட்கள் வரைக்கும் இதை பற்றி தான் இந்திய ஊடகங்கள் எல்லாமே பெருசாக பேசும். ஓகே, இந்த எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி கடந்த ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி. ஏன்னா அந்த நாளில் தான் இந்த கொலை குற்றம்ன்றது வெளி உலகத்துக்கு தெரிய வர ஆரம்பிச்சது. அந்த நாளில் என்னதான் சரியாக நடந்துச்சு, எந்தெந்த டைமில் நடந்துச்சு, அந்த டைமை நம்ம பேஸ் பண்ணி பார்த்தாலே கவரப்போ புட்டப்ப எதனா உள்ளே இருக்கா இல்லையான்னு நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். அட்லீஸ்ட் நம்மளால் முடிவுக்கு மட்டும்தான் வர முடியும், கோர்ட்டு தான் முடிவு எடுக்க முடியும். ஓகே, ஆகஸ்ட் 9 காலை 9:30 மணி வாக்கில் தான் சௌமித்ரா ராய் அப்படின்ற இந்த rg kar medical college and ஹாஸ்பிட்டலோட first year PG, the ward ரவுண்டுன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்க வார்டு சார்ந்த ஒரு ரவுண்ட்ஸு. இதுக்காக சௌமித்ரா ராய் வரும்போது தான் ஏதோ அந்த செமினார் ஹாலுக்குள்ள கீழே படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு யாரோன்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. அப்புறமா அதை ஆக்சஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பொண்ணோட பிரேதம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கேஸில் முதல்ல பிரேதத்தை பார்த்தது சௌமித்ரா ராய். இந்த பேர் அடிக்கடி நீங்கள் செய்திகளை கேட்டே வந்திருப்பீங்க கடந்த காலமாக. ஸோ இந்த கேஸ் ஆரம்பிக்க பிரதானமாக இவங்களோட பேர் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழிச்சுங்க காலையில் 9:40 மணிக்கு என்ன ஆகுது, அவுட் போஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த அரசு மருத்துவமனைகளாக சார்ந்து வளாகத்தில் போலீஸ் அஃபிஷியல்ஸ் நிலைநிறுத்தப்பட்டிருப்பாங்க இது போல் டியூட்டி சார்ந்து. அந்த நேரத்தில் அங்கே டியூட்டியில் இருந்தது அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டரான பிஸ்வஜித் குந்து அப்படின்ற பர்சன். இவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டு இவர் முதல்ல அந்த கிரைம் சீனுக்கு வராருங்க. ஸோ இந்த கிரைம் சீனை முதல்ல ஆக்சஸ் பண்ண போலீஸ் ஆஃபீஸர் இந்த ஏஎஸ்ஐ தான். கரெக்டாக 10:10 மணி வாக்கில் என்ன ஆகுது, காலையில் இந்த தலா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்படுது. ஏன்னா அவுட் போஸ்ட்டில் இருந்த போலீஸ் ஆஃபீஸர் உள்ளே வந்து பார்த்தாச்சு. இப்போ இன்ஃபர்மேஷன் அந்த ஹாஸ்பிட்டல் அமைஞ்சிருக்க போலீஸ் ஸ்டேஷனோட ஜூரிசெக்ஷன் அங்கே இன்ஃபர்மேஷன் போயாச்சு. அதான் தலா ஸ்டேஷன். போன பிற்பாடு இந்த ஜென்ரல் டைரி புக்குன்னு சொல்லுவாங்க போலீஸ் ஸ்டேஷனில், அதில் பதிவிடுறாங்க. நம்பர் 542, இந்த இன்சிடென்ட் சார்ந்து பதிவிட்ட நம்பர். கரெக்டாக 10:30 மணி வாக்கில் காலையில் என்ன ஆகுது, இந்த தலா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, இதை சேர்ந்த அதிகாரிகள்லாம் இந்த கிரைம் சீன் இருக்கு பாருங்க, அதுக்கு டைரெக்டாக வராங்க. அவுட் போஸ்ட்ல இருந்த போலீஸார் போயாச்சு, ஓகேவா. அதுக்கப்புறம் தலா ஸ்டேஷன்ல இருந்து எல்லா ஆஃபீஸர்ஸும் வராங்க. வந்தவங்க அந்த கிரைம் சீனை ப்ரிவென்ட் பண்ணுற வேலையை பார்த்துட்டு கூடவே எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுறது, பட் எவிடன்ஸை கொலாப்ஸ் பண்ணாமல் இருப்பதற்கான எல்லா வேலைகளையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆக்சுவலாக போலீஸ் எப்பயுமே பண்ணுற ப்ரோட்டோகால் தான், அதையும் அங்கே முடிச்சிட்டாங்க. இதுக்கு பிற்பாடு 10:52 மணி வாக்கில் அந்த கொல்லப்பட்ட பெண்ணோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த இன்ஃபார்ம் பண்ணுறது தான் பெரிய கொடுமையே. இப்போ யார் பண்ணான்னு தெரியல. அந்த ஆடியோவில் சமீபத்தில் கேட்டிருப்பீங்க, இந்த கொல்லப்பட்ட பெண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட ஹாஸ்பிட்டல் சூப்பரண்டென்ட் பேசுகிறன்ற மாதிரி ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் மாறி மாறி பேசியிருப்பாங்க. அவங்க போலீஸ் வச்ச ஆளா, இல்லை சந்தீப்போட ஆட்களா, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பேசினாங்களா, இல்லை வேற யாருனாவா, இப்போ வரைக்கும் அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கல. ஆனால் ஃபோன் வந்தது 10:52 மணி வாக்கில். அப்புறம் 11 மணிக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹோமிசைட் விங்குன்னு சொல்லுவாங்க, அந்த விங்கோட ஆஃபீஸர் இன்சார்ஜ் இந்த கிரைம் சீனுக்கு வராப்புல. 11:30 மணிக்கு ஆரம்பிச்சு மத்தியானம் 12 மணிக்குள்ள இந்த அரை மணி நேரம் கேப்பில் என்ன நடக்குதுன்னா, டிசிபி அபிஷேக் குப்தா இருக்கார்ல, அவரு டைரெக்டாக ஸ்பாட்டுக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் தான் பல பேருக்கு பதட்டம் உச்சத்தை தொட ஆரம்பிச்சது. என்னப்பா டிசிபி வரைக்கும் ஒரு கேஸில் டைரெக்டாக உள்ளே வராங்க கிரைம் சீனுக்குன்னா, ஓகே விஷயம் பெருசாக போகுது போல இருக்குன்னு இங்கே தான் புயல் கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்ப ஆரம்பிச்சது. கரெக்டாக 12:25 மணிக்குங்க மதியானம் இந்த கிரைம் ஸ்பாட்டை எல்லா ஆஃபீஸர்ஸும் ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சயின்டிஃபிக் விங் இருக்குது பார்த்தீங்களா, இதோட ஃபோட்டோகிராஃபர் அந்த இடத்துக்கு வந்துட்டார், வீடியோகிராஃபர் வந்தாச்சு, அப்புறம் finger print and foot print experts இருப்பாங்களே அவங்க எல்லாரும் வரவழைக்கப்பட்டாச்சு. வரவழைக்கப்பட்ட காட்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இதுவும் ஒரு சர்ச்சையாக மாறுச்சு. எதுக்கு கிரைம் சீனில் சம்மந்தமில்லாத பல பேரை உள்ளே விட்டுருக்கீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் பயங்கரமாக சாட ஆரம்பித்தாங்க. அப்புறம் கல்கட்டா போலீஸ் விளக்கம் கொடுத்தாங்க. ஏங்க இவங்கெல்லாம் வழக்குக்கு சம்மந்தப்படாதவங்களாம் கிடையாது, டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க தான், இவர் இது அவர் அதுன்ற மாதிரி போஸ்டிங்கை ஃபுல்லாக பாயிண்ட் அவுட் பண்ணி வெளியிட்டாங்க. இந்த சர்ச்சை ஒரு பக்கமாக சரி அதை விடுங்க. 12:29 மணிக்கு அந்த கிரைம் சீனில் மொதல் ஃபோட்டோகிராஃப் எடுக்கப்படுது. அதை அப்படியே cbi கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. 12:44 மணிக்கு டியூட்டி மெடிக்கல் ஆஃபீஸர் இருக்கார்ல, அவர் அந்த கீழே இருந்தாங்க பார்த்தீங்களா பிரேதமா, அவங்கள பார்த்துட்டு டிக்ளேர் பண்ணுறாருங்க சோதனையை முடிச்சுட்டு, she is no more, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன கையோடு இந்த டெத்து சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க, இறப்பு சான்றிதழ், அதையும் இஷ்யூ பண்ணிட்டாங்க. எப்போ 12:44க்கு சர்டிஃபிகேட் வரைக்கும் வந்தாச்சு. மதியானம் 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி இருக்குல்ல, இதை சேர்ந்த குழுவினர் ஃபுல்லாக அந்த ஃபோட்டோஸை எக்ஸாமின் பண்ண ஆரம்பித்தாங்க. கூடுதலாக தேவைப்படுற ஃபோட்டோஸையும் எடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த விக்டிமோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க கரெக்டாக இந்த லொக்கேஷனை ரீச் பண்ணிட்டாங்க. இவங்க வந்திருக்க விஷயத்த, ஆர்ஜி கருக்குள்ள வந்திருக்க விஷயத்த இந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி இருக்கார்ல, அவர் போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாப்புல, சார் விக்டிமோட பேரண்ட்ஸ் வந்துட்டாங்க, நம்ம இப்போ பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்டாக 1:10 மணிக்கு அந்த பிரேதத்தை பேரண்ட்ஸ் கிட்ட காட்டுறாங்க. ஆசாசியாக வளர்த்த பொண்ணு கடைசியில் அப்பேற்பட்ட ஒரு கோர நிலைமையில் அந்த பேரண்ட்ஸ் பார்க்குறப்ப எவ்வளோ வலி இருந்திருக்கும் மக்களே. ஸோ 1:10க்கு பார்க்குறாங்க. பேரண்ட்ஸ் கதறி அழறாங்க. அப்போ அந்த பொண்ணோட அப்பா இருக்கார்ல, அவர் ஒரு பக்கம் ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். என் பொண்ணு தன்னோட உயிரை தானேலாம் எடுத்துக்கல, எவனோ கொன்று இருக்கான், எவனோ இல்லை எத்தனை பேர் கொன்று இருக்கான்னு தெரியல, அப்படி இப்படின்னு அவர் என்னென்ன குற்றச்சாட்டுகளை அடுக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு கட்டத்தில் மேஜிஸ்ட்ரேட் விசாரணைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க. போலீஸ் மட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணால் எனக்கு உண்மை வெளியே வரணும்னா நம்பிக்கை இல்லை, மேஜிஸ்ட்ரேட்டை கூப்பிடுங்க, இந்த ஸ்பாட்டுக்கு அவர் வரணும், விசாரணை பண்ணணும்னு பொண்ணை இழந்த அந்த வழியில் அவர் துடிக்க ஆரம்பித்தார். இவர் கூடவே அந்த பொண்ணு கூட படித்தவங்களா இருந்திருப்பாங்களே, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தவங்களாம், அந்த கல்லீக் எல்லாருமே சேர்ந்து இதே கோரிக்கை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேஜிஸ்ட்ரேட் விசாரணை கண்டிப்பாக தேவை சார் அப்படின்ட்டு. விஷயம் பெருசாக மாறினதை புரிஞ்சுக்கிட்ட அதிகாரிகள் அந்த விசாரணைக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. கரெக்டாக சாயங்காலம் 4:20 ஆரம்பித்து 4:40க்குள்ளே என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேஜிஸ்ட்ரேட் அந்த இடத்துக்கே வந்து விசாரணையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஏன்னா முதற்கட்ட விசாரணை இருக்கப்ப இந்த அளவுக்கு தான் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். ஸோ ஷார்ட் ஸ்பேனில் அது நடந்து முடிஞ்சிடும். அது முடிஞ்சுது. இங்கே நடந்த எல்லா விசாரணையவும் வீடியோகிராஃப் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக வீடியோ காட்சியாக பதிவு பண்ணிட்டாங்க கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறதுக்காக. அங்கே இந்த விக்டிம் ஃபேமிலி இருக்காங்கல்ல, இவங்களும் அந்த கலீக்ஸும் ஃபுல்லாக ஸ்பாட்டில் இருந்திருக்காங்க. ஏன்னா மேஜிஸ்ட்ரேட் வீடியோகிராஃப் பண்ணுறாருன்னு யாருக்கும் தெரியாமலாம் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்திருக்குது. சாயங்காலம் 5:10 மணிக்கு என்ன ஆகுதுன்னா, போஸ்ட்மார்ட்டத்துக்காக அந்த பாடியை கொண்டு போகிறாங்க. ஸோ செமினார் ஹால்லேருந்து முத முறையாக அந்த பாடி வெளியே வந்தது ஆகஸ்ட் 9ஆம் தேதி சாயங்காலம் 5:10 மணி வாக்குக்கு. இதுக்கப்புறம் தான் அந்த பிரேத பரிசோதனை சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை அப்படியே இனிஷியேட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸாக்ட் டைம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6:10 ஆரம்பித்து 7:10 மணி வரைக்கும் அந்த ப்ராசஸ் போதுங்க. சுமார் 1 மணி நேரம் வரைக்கும். இந்த போஸ்ட்மார்ட்டம் அண்ட் எக்ஸாமினேஷன் இதெல்லாம் போர்ட் ஆஃப் ஃபாரன்சிக் டாக்டர்ஸ் இருக்காங்களே, இவங்க தான் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது இயற்கைக்கு மாறான ஒரு மரணமாக தான் பதிவு செய்யப்படுது. ஸோ ஒரு பெரிய கேஸாக வேற மாறி நிற்குதுன்னு இருக்கப்ப அந்த இடத்துல டாக்டர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, மேஜிஸ்ட்ரேட் அங்கே இருந்திருக்காங்க. அப்புறம் இந்த ஃபேமிலி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருப்பாங்களே, இந்த கொல்லப்பட்ட பெண் சார்ந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவங்க இருந்திருக்காங்க, கலீக்ஸும் இருந்திருக்காங்க. அந்த ஒரு ஸ்பாட்டில் எத்தனை பேர் இருந்திருக்காங்க. எவிடன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாடி சார்ந்த எவிடன்ஸ் இருக்கும். அதாவது தடங்கள்னு சொல்லுவோம் பாருங்க, கொலையா இல்லை உயிரை அவங்களே எடுத்துகிட்டு இருப்பாங்களா, இது சார்ந்த சில தடயங்களை ஃபுல்லாக எடுத்து வைப்பாங்க. இந்த எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுற வேலையவும் இந்த போர்ட் ஆஃப் ஃபாரன்சிக் டாக்டர்ஸ் முடிச்சிட்டாங்க. இந்த டேட்டா எல்லாத்தையும் சேர்த்து வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்டாப்சி சர்ஜன்னு சொல்லுவாங்க. இந்த பிரேத பரிசோதனை சார்ந்த விஷயங்களை ஃபுல்லாக முன்னின்று நடத்தி கொண்டு போகிறவர். அவர் கையில் ஃபுல்லாக இந்த டேட்டா வந்துருச்சுங்க. இந்த எல்லா ப்ரொசீஜருமே போஸ்ட்மார்ட்டம் சார்ந்து நடந்த எல்லா ப்ரொசீஜருமே தெளிவாக வீடியோகிராஃப் பண்ணப்பட்டிருக்கு. போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சாச்சா? இதுக்கப்புறம் நைட்டு 8:30 10:45 மணி வரைக்கும் என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, அதான் அந்த இடத்துல ஃபுல்லாக கிரைம் சீனில் ஃபுல்லாக இந்த தடயங்கள் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி தேடிட்டு இருந்தவங்க ஒரு 40 பொருட்களை கிரைம் சீன்லேருந்து அவங்க சீஸ் பண்ணுறாங்க. அதுவும் இந்த ஒரு சீசிங் ப்ராசஸ் நடக்கிறப்ப லோக்கல் விட்னஸ் இருக்காங்களே, அவங்களாம் அந்த ஸ்பாட்டில் இருந்திருக்காங்க. அவங்க முன்னாடி தான் இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த ஒரு ப்ராசஸையும் ஃபுல்லாக வீடியோகிராஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா நாளை பின்ன கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது நீங்கள் இவ்வளோ பண்ணீங்களா, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்களா, ஏன் அதை மிஸ் பண்ணீங்க, ஏன் அதை மிஸ் பண்ணலை, இந்த கேள்விகள் எல்லாம் ரைஸ் ஆகும் கோர்ட்டில். அப்போ இந்த வீடியோ காட்சிகளை எடுத்து சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா இவங்க பக்கம் எந்த பிளேமும் திரும்பாமல் போயிடும். ஸோ விசாரணை கரெக்டாக நடந்திருக்கு, இப்போ எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே சரியாக அவங்களோட வேலையை பார்த்துருக்காங்கன்னு கோர்ட் கன்வின்ஸ் ஆகிடும். ஸோ இதுதான் வீடியோகிராஃப்ன்றது ஒவ்வொரு வழக்குலையும் மிக முக்கியமானதாக இப்போ மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கு. ஓகே, அப்படியே பேரலாக அன்னைக்கு நைட்டு 8:37 மணிக்கு ஆரம்பிச்சு 8:52 மணி வரைக்கும் நைட்டு இந்த போலீஸ் டீம் இருக்காங்கல்ல, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, அவங்க இந்த கிரைம் சீனையும் அந்த கிரைம் சீனை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸையும் 3D mapping பண்ணுறாங்க. ஃபுல்லாக அந்த மேப் ப்ரொசீஜருக்கு உட்படுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் நைட்டு 11:45 மணிக்கு தான் ஃபார்மல் எஃப்ஐஆரை பதிவே பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் போட்டது எப்போ? அந்த இன்சிடென்ட் நடந்தது காலையில், ஆனால் போட்டது நைட்டு 11:45 மணிக்கு. இந்த எஃப்ஐஆரை இந்த விக்டிமோட ஃபேமிலி இருக்காங்களே, அவங்க என்னென்ன சந்தேகங்கள் முன் வச்சாங்களோ அவங்க மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களும் அடிப்படையில் வெளியே சொல்ல போய் தான் இதை லாட்ஜ் பண்ணியிருக்காங்களே. ஸோ விக்டிம் ஃபேமிலியோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. பட் இதுதான் அந்த வழக்கில் ஃபார்மல் ரெஜிஸ்டர் பண்ண எஃப்ஐஆர். 9ஆம் தேதி மட்டும் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குங்க. அப்படியே அடுத்த நாள் it means August 10ஆம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10 மணி வாக்கில் சஞ்சய் ராய் அப்படின்ற இந்த பர்சன் அரெஸ்ட் பண்ணப்படுறான். இந்த பர்சன் அரெஸ்ட் ஆனதுக்கு மிக முக்கிய காரணமே அந்த ப்ளூடூத் டிவைஸ் தாங்க. அந்த கிரைம் சீனில் ஒரு டிவைஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கே ஆக்சஸில் இருந்தது யார் யாருன்ற மாதிரிலாம் பார்த்துருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜில் முகம் இருந்திருக்கு, செமினார் ஹால் அப்ரோச் பண்ணி வெளியே வந்தது. இதெல்லாம் பேஸ் பண்ணி அந்த ப்ளூடூத் டிவைஸே வச்சு இவனை ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. இவனை பிடிச்சி அவனோட செல்ஃபோன் இருக்குல்ல, அதில் அந்த ப்ளூடூத் டிவைஸை பேர் பண்ணுறப்ப மாட்டிக்கிட்டு இருக்கான். இவனோட டிவைஸில் பேர் பண்ண விஷயம் இருக்குன்னு ஹிஸ்ட்ரியில் காட்டும் பாருங்க, ஒரு ஃபோனில் ப்ளூடூத் டிவைஸ் பேர் ஆயிருந்துச்சுன்னா அது வரவே தான் போலீஸார் இவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ண கையோடு இவன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டான்னு இன்னொரு தகவல் வெளியே பிரேக் ஆச்சு. இந்த கொலையை அவன் தான் பண்ணான்னு ஒத்துக்கிட்டதா அந்த தகவல். ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இவனோட தரப்பு வழக்கறிஞர் இருக்காங்க, டிஃபென்ஸ் லாயரு இந்த சர்க்கார் அவர்கள், அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, என் கட்சிக்காரர் இதை பண்ணவே இல்லை, அவருக்கு முன்னாடி யாரோ வந்து கொலை பண்ணி போட்டு போயிருக்காங்க, அந்த பக்கமாக போனதுனால இவரை பிடிச்சிட்டாங்க எல்லாருமே அப்படின்னு இப்போ அவங்க டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க கோர்ட்டில். அது ஒரு பக்கம். ஆனால் எதுக்காக அப்போ முதல்ல இந்த தகவல் வெளியாக இருக்கணும், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததா? இன்னும் இந்த கேஸில் பெரிய குழப்பத்தை தான் ஏற்படுத்துது. இந்த சஞ்சயோட உடம்புல பார்த்தீங்கன்னா சில சமீபத்தில் ஏற்பட்ட காயங்கள் இருந்திருக்கு. அதாவது ஒரு காயத்தை பார்த்து நம்ம சொல்ல முடியும்ல, இது 2 நாளில் ஏற்பட்ட காயமா, இல்லை ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட காயமா, இல்லை பல வருஷம் முன்னாடி ஏற்பட்ட காயத்தோட தழுமான்னு சொல்லிட்டு. அது போல் இவன் உடம்பை பார்க்குறப்ப இவனோட இடது கன்னம் இருக்குல்ல, அங்கே ஒரு காயம் இருந்திருக்கு. அவனோட இடது கையில் ஒரு காயம் இருந்திருக்கு. அப்புறம் அந்த மோதிர விரல் இருக்குல்ல, அதுக்கு இன்பிட்வீன் கேப்பில் ஒரு காயம் இருந்திருக்கு. அவனோட இடது கால் தொடையோட பின் பகுதியில் ஒரு காயம் இருந்திருக்கு. இந்த எல்லா காயங்களையும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. ஃபுல்லாகவே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இதை இவனோட மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ரிப்போர்ட் இருக்குல்ல, அதில் ஃபுல்லாக இன்க்ளூட் பண்ணிட்டு வராங்க. இவன் தான் அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கணும், அப்போ ஏற்பட்ட காயங்களாக இது இருக்கணும்னு சொல்லிட்டு தான் முதற்கட்ட அசம்ஷனு. அதே ஆகஸ்ட் 10ஆம் தேதி காலையில் 10:05 மணிலேருந்து 10:21 மணிக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, அந்த சஞ்சய் ராயோட மொபைல் ஃபோன் இருக்குல்ல, அதை போலீஸார் சீஸ் பண்ணுறாங்க. அதை சீஸ் பண்ண கையோட தான் இன்னொரு தகவலை வெளியே பிரேக் ஆச்சு பாருங்க. நிறைய ஆபாச படங்கள் உள்ள வச்சுருந்தான். ஒரு மாதிரி பாலியல் உறவுலேயே இயற்கைக்கு முரணான சில விஷயங்களை பண்ணால் எப்படி இருக்கும், மிருகத்தனமாக, அதில் இவன் லாய்ச்சிருக்க ஒரு பர்சன்ற மாதிரி தகவல் வெளியாச்சு. சிபிஐயோட பாலிகிராஃப் டெஸ்ட் இருக்குல்ல, அந்த டெஸ்ட்டை ஒட்டியும் இதே மாதிரி தகவல் தான் சோர்ஸ் மூலமாக வெளியே வந்துருந்துச்சு. ஓகே, காலையில் 11 மணிலேருந்து மதியானம் 1 மணிக்குள்ளே இது எல்லாமே நடந்திருக்குங்க. அதாவது இந்த சஞ்சய் ராயோட medical and medical legal examination ஃபுல்லாக நடந்து முடியுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா SSKM அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள. இந்த டாக்டர் என்ன பண்ணுறாப்புல, சில சாம்பிள்ஸாக கலெக்ட் பண்ணுறாருங்க சஞ்சய் ராய் கிட்ட இருந்து. அதாவது சஞ்சய் ராயோட யூரத்ரல் ஸ்வாப்ஸ் இருக்குல்ல, அந்த சாம்பிள் எடுக்கிறாங்க, செமன் சாம்பிள் எடுக்கிறாங்க, அவனோட ஹேரு, நெயில் கிளிப்பிங்ஸு, நெயில் ஸ்கிராப்பிங்னு இவ்வளோ சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. இந்த ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 10 இந்த 2 நாட்களில் மட்டும் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளி யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, 100% உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னா இந்த 2 நாட்கள் சொன்ன பாருங்க, இதில் நடந்த விஷயங்கள் எல்லாத்துல இருக்க உண்மையை தோல் உரிச்சு வெளியே கொண்டு வந்தால் மட்டும்தான் அதுக்கு சாத்தியம் இருக்குது. இல்லைனா வழக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்டாக போகும். இது வரைக்கும் திரட்டப்பட்ட ஆதாரங்கள், வாக்கு மூலங்கள், இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் CBI கிட்ட போலீஸார் ஒப்படைச்சிட்டாங்க. ஏன்னா முதல்ல அந்த கேஸை ஹேண்டில் பண்ணது போலீஸ் தான், அப்புறம் தான் CBI உள்ளே வந்தாங்க. ஒரு பக்கம் சஞ்சய், இன்னொரு பக்கம் சந்தீப், இந்த 2 பேர் மேலேயும் தான் அஃபிஷியல்ஸோட எல்லா சந்தேக பார்வையும் திரும்பிச்சு. மக்களுக்கும் இவங்க மேலே தான் இப்போ வரைக்கும் சந்தேகமும் இருக்கு. சந்தீப் சொன்ன தகவல்கள் இருக்குல்ல, இது அடிப்படையில் சில விஷயங்களை சொல்கிறாங்க. அதாவது sandip ghosh இருக்கார்ல, இவர் அந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருந்தாப்ல, அது சார்ந்த தகவல் தான். இப்போ CBI கிட்ட விசாரணை போயிட்டு இருக்குல்ல, அப்போ சந்தீப் அவர்கள் சொன்னதாக தான் இந்த தகவல் வெளியாக இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி, அதாவது பிரேதம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுல அந்த நாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி காலையில சந்தீப் வீட்டில் குளிச்சுட்டு இருந்திருக்கா அப்படியா. அந்த டைம்ல இந்த ஆர்ஜி காரோட அசோசியேட் ப்ரொஃபஸர் ஒருத்தவங்க இவருக்கு கால் பண்ணியிருக்காங்களாம். இவர் குளிக்கவே கால் எடுத்து பிக் பண்ண முடியாமல் போயிட்டு இருக்கு. அப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா மிஸ்டு கால் நடந்திருக்கு. இவர் கரெக்டாக ஒரு 10:20 மணி வாக்கில் திரும்ப ஃபோன் பண்ணியிருக்காரு. அப்போ தான் அந்த அசோசியேட் ப்ரொஃபஸர் மூலமாக இவருக்கு விஷயம் சொல்லப்பட்டிருக்கான். ஸோ இது போல் நம்மளோட செமினார் ஹாலில் ஒரு பொண்ணை கொலை பண்ணி வச்சிருக்கான் சார் அப்படின்ட்டு. இவர் உடனே பதறிக்கிட்டு காரில் ஏறி ஹாஸ்பிட்டல் நோக்கி பயணப்பட்டிருக்காரு. வர வழியில சில பேருக்கு ஃபோன் பண்ணியிருக்காராம். இந்த ஆர்ஜி காரோட சில டாக்டர்ஸ்க்கும் சில நபர்களுக்கும் ஃபோன் ட்ரை பண்ணியிருக்காராம். பட் அவங்க பிக் பண்ணலையா, என்ன நிலமைன்னு தெரியலையா. அப்போ கரெக்டாக 10:30 மணி வாக்கில் இந்த ஆஃபீஸர் இன்சார்ஜ்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஸ்டேஷன் சார்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் அந்த நபருக்கு கால் பண்ணியிருக்காங்களா, அவர் எடுத்திருக்காரு. அவர் எடுத்ததை இவர் விஷயத்த சொல்லியிருக்காப்லையா, இது போல் ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்று நடந்துருச்சுன்னு. ஸோ இவர் தன் பக்கம் இருக்க நியாயமாக சொல்கிறாரு, நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக 11 மணி வாக்கில் தான் சந்தீப் அந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருக்காராம். ஸோ அந்த கிரைம் நடக்கிற வரைக்கும் நாங்கள் இல்லைன்ற மாதிரி தான் இவர் தரப்பில் இப்போ சிபிஐ கிட்ட சொல்லப்பட்டிருக்கு. இந்த கேஸில் 2 தாமதங்கள் எப்படி ஏற்பட்டுச்சு, இல்லை ஏற்படுத்தப்பட்டுச்சா, இது வரைக்கும் இந்த கேள்விக்கு விட கிடைக்கல. இந்த மொதல் தாமதம், இந்த பிரேதம் இருக்குல்ல, இதை முதல்ல அந்த விட்னஸ் பார்த்தது பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணிக்கு ஆகஸ்ட் 9ஆம் தேதி. ஆனால் எஃப்ஐஆர் பதிவு பண்ணது நைட்டு 11:45 மணிக்கு. எதுக்கு இவ்வளோ தூரம் இந்த தாமதம் எதுக்குன்னு புரியல. ஒன்று. ரெண்டாவதா சந்தீப்புக்கு தகவல் கிடைக்கிறதுக்கு 50 நிமிஷம் ஆயிருக்குங்க. இது எதுக்காக இந்த தாமதம்? மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரு ஒரு வினா இருக்கு, முடிஞ்சவரோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. சந்தீப் அண்ட் சஞ்சய் இந்த 2 பேரை தாண்டி வேற யாரோ இந்த சீன்ல இருக்காங்களா, இந்த கிரைம் சீன்ல? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.